நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஊரக வளர்ச்சித்துறையிலேருந்து பார்த்தீங்கன்னா, கிராம ஊராட்சி செயலாளர் பணியிடத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, 37 மாவட்டத்துக்கும் வந்து கால்பர் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் முதல்ல வந்து உங்கள் மாவட்டத்தில், உங்கள் பகுதியில், உங்கள் கம்யூனிட்டிக்கு வந்து உங்களுடைய தகுதிக்கு வந்து போஸ்டிங் இருக்குதா அப்படின்ட்டு பார்த்து அப்ளை பண்ணுங்கள். சரிங்களா? இது வந்து இந்த காலி பணியிடங்களுக்கான அறிவிப்புலாம் கொடுத்துருந்தாங்க. நம்ம ஒரு ப்ரீவியஸ் வீடியோவில் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம வந்து கொடுத்துருந்தோம். இது வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஓரலாக வந்து சொல்லிடுறேன். இதில் போய்ட்டு நீங்கள் வந்து அப்ளை அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் எந்த மாவட்டத்துக்கு வந்து அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாவட்ட ஆப்ஷன் வந்து இதில் வந்து ஓப்பன் ஆகும். சரிங்களா? அந்த மாவட்டத்தை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா காலி இட ஒதுக்கீடு அந்த முதல்ல அந்த லிஸ்ட்டில் பார்க்கணும். உங்கள் அந்த கம்யூனிட்டிக்கு அந்த ஏரியாவில் இருக்குது அப்படின்னா அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் டிக் பண்ணிடணும். நீங்கள் ஆணா பெண்ணா அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு அந்த இடத்துல வந்து கிளிக் பண்ணிடணும். அது உங்கள் கம்யூனிட்டிக்கு ரிசர்வேஷனில் வேக்கன்சி இருக்கா அப்படின்ட்டு அந்த இதை பார்க்கணும் நீங்கள். இங்கே ஏன்னா எம்பிசி டிசபிள்க்கும் கொடுத்துருக்காங்க, இங்கே எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கும் போஸ்டிங் வந்து இருக்குது. நீங்கள் ஜென்ரலாக இருந்தீங்கன்னா இந்த வாய்ப்பு வந்து அதில் கிடையாது. அப்போ வேறு ஆப்ஷனை தான் நீங்கள் கிளிக் பண்ணணும். அப்போ பார்த்து இந்த இடத்துல வந்து இடஒதுக்கீடு ஆப்ஷன் முறையை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து இப்போ ஜென்ரல்னால் ஜென்ரல் போட்டுடணும். அதை வந்து பார்த்து கவனமாக நீங்கள் வந்து சூஸ் பண்ணணும். இப்போ நம்ம ஜென்ரலில் போட்டுட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி உள்ளது ஏதோ ஒன்று வருது, அந்த ரீசனில் ஏதோ ஒன்று வருது. இந்த இடம் தான் ரொம்ப முக்கியமானது. இந்த ரிசர்வேஷன் கேட்டகரி ஆப்ஷன் பண்ணி தான் நீங்கள் இங்கே வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். அதனால் இந்த இடத்துல மிஸ்டேக் வந்து பண்ணிடாதீங்க. அடுத்து உங்கள் பேர் 10th mark ஷீட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி உங்களுடைய இனிஷியல் இங்கே இந்த இடத்துல போட்டுட்டு கேபிட்டலில் டைப் பண்ணிடுங்க. உங்கள் அப்பாவுடைய அவருக்கும் இனிஷியல் போட்டு இது பண்ணிடுங்க. இந்த இடத்துல நீங்கள் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்னா அந்த இடத்துல டிக் பண்ணிடுங்க. அடுத்து கொரோனா பாதிப்பில் அந்த சமயத்தில் நீங்கள் 10th முடிச்சிருந்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணிடுங்க. இல்லை அப்படின்னா நோன்னு கொடுத்துருங்க. நீங்கள் கொரோனா டயத்தில் கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து சேஞ்சஸ் ஆகும். சரிங்களா? இல்லை அப்படின்னா அந்த இடம் வந்து மாறிடும்.
நீங்கள் கல்வி அமைப்புன்னு கேட்டுங்க. ஸ்டேட் போர்டா, சிபிஎஸ்சியா, மெட்ரிகுலேஷனான்னு கேட்டால் நீங்கள் ஸ்டேட் போர்டு வந்து கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் எப்போ வந்து இந்த வருஷத்தை வந்து 10th வந்து முடிச்சிங்க அப்படின்னு அந்த ஆப்ஷன் வந்து கேட்கும். அந்த மாதம், வருஷம் இது எல்லாமே இந்த இடத்துல உங்கள் 10th mark top லெவலில், அதாவது உங்கள் மார்க்கு டேட் ஆஃப் பர்த் மார்க்கில் அந்த இடத்துல மே 2010, ஜூன் 2010 அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷனில் இருக்கும். அதை பார்த்து பண்ணிடுங்க. இந்த இடத்துல வந்து உங்களுடைய மார்க்கை வந்து என்ட்ரு பண்ணிடுங்க. இந்த இடத்துல வந்து உங்கள் மார்க்கை நீங்கள் என்ட்ரு பண்ணிட்டீங்கன்னா ஆல்ரெடி இங்கேயே பர்சன்டேஜ் வந்து வந்துடும். நீங்கள் 10th எவ்வளோ மார்க் எடுத்துருக்கீங்களோ அதை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா இங்கே வந்து மார்க் வந்துடும். நீங்கள் உங்கள் 10th mark ஷீட்டை PDF ஃபைலாக வந்து 5 MBக்குள்ளே, சரிங்களா, கலர்லேயே நீங்கள் காப்பி பண்ணிடுங்க. சரிங்களா, காப்பி பண்ணிடுங்க. ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். அடுத்து உங்கள் 10th mark sheet top லெவலில் சீரியல் நம்பர்னு போட்டிருக்கோம். சரிங்களா, அந்த நம்பரை வந்து இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணிடணும். இந்த இடத்துல 10th mark ஷீட்டோட டாப் லெவலில் இருக்கும். அடுத்து நீங்கள் என்ன கம்யூனிட்டி அப்படின்னு கேட்குது. இந்த இடத்துல உங்கள் கம்யூனிட்டியை மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களுடைய மதத்தையும் மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களுடைய ஜாதியோட உட்பிரிவையும் இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து நீங்கள் எக்ஸ் சர்வீஸ்மேன்னா நோ, ஆதரவற்ற விதவைனா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. மாற்றுத்திறனாளினா எஸ் கொடுங்க, இல்லைன்னா அது என்ன ஆப்ஷன் கேட்கும், இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. அது உங்களுடைய ரேஷன் கார்டு நம்பர் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். உங்களுடைய டேட்டா பொறுத்து கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே ஏஜ் வந்துடும். உங்களுடைய சொந்த மாவட்டத்தை கிளிக் பண்ணி ராம்நாடுனா ராம்நாடு வந்து கிளிக் பண்ணிடுங்க. இங்கே உங்கள் மொபைல் நம்பர் வந்து கொடுக்கணும். உங்களோட மெயில் ஐடி இருக்குன்னா நோ இருக்குன்னு இந்த இடத்துல கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே உங்கள் மெயில் அட்ரஸ் கேட்கும். மெயில் அட்ரஸ் இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. நீங்கள் 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை தமிழை ஒரு பாடமாக பயின்றவரானா எஸ் கொடுங்க. சரிங்களா, 1லேருந்து 8 வரை நான் தமிழை படிக்கவே இல்லை அப்படின்னா இந்த இடத்துல நோ கொடுத்துருங்க. தொடர்பு உங்கள்கிட்ட உங்கள் வீட்டு நம்பரு, ரேஷன் கார்டில் எப்படி இருக்கோ இல்லைன்னா ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ அந்த மாதிரி கொடுத்துருங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்டை வந்து கிளிக் பண்ணிடுங்க. இங்கே வந்து அஞ்சல் குறியீடு உங்கள் போஸ்ட் நம்பர் வந்து எழுதிருங்க. அடுத்து உங்களோட ஜாதி சான்றிதழ், அடுத்து உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோவோட பேக் சைடு வந்து ஒயிட் கலராக தான் இருக்கணும். சரிங்களா, அதுக்கடுத்து உங்களுடைய ஒரு பேப்பரில் உங்களுடைய சிக்னேச்சர் இதை எழுதி இந்த ஆப்ஷனில் வந்து எல்லாமே டிக் பண்ணிடுங்க. டிக் பண்ணிவிட்டு இந்த ஆப்ஷனில் கேப்ஸா வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைல் வெரிஃபிகேஷனோட வந்து ஒரு அடுத்த ப்ராசஸிங் வந்து பேமெண்ட் ஆப்ஷன் மாதிரி அந்த ஆப்ஷனுக்கு வந்து போயிடும். சரிங்களா, வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இந்த கிராம ஊராட்சி செயலாளருக்கு வந்து நம்ம அடுத்தடுத்து வீடியோ வந்து போட்டுக்கிட்டே இருக்கோம். சரிங்களா, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.